Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில என்னுடைய குழந்தை வாயை திறந்தாலே கெட்ட கெட்ட வார்த்தைகள் தாம்மா பேசுறான். யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, யார் சொல் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய கணவர் கூட என்னை ரொம்ப தகாத வார்த்தைகள்ல பேசுறாரு. என்னுடைய மாமியார் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளவு ஏங்க இல்லத்தரசிகளே நிறைய பேர், நான் இந்த மாதிரியான ஆளே கிடையாதுமா, நான் நிறைய கோவப்பட்டு பேசுறேன், குழந்தைகள் கிட்ட நிறைய கோவப்படுறேன் அப்படின்னு எவ்வளோ பேர் நினைக்கிறது உண்டு. அதாவது இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதோ, அடுத்தவர்களை தகாத வார்த்தைகளால பேசுறதோ, எல்லாத்துக்குமே கோபப்பட்டு கடு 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 சிடு சிடு சிடுன்னு பேசுறதோ, இது எல்லாமே நமக்கு தேவையில்லாத கர்மாக்களை சேர்க்கக்கூடியது. அதே மாதிரி பெரியவர்கள் எப்படி பேசுறோமோ அதை கவனிச்சுதான் குழந்தைகள் நம்மிடம் பேசுவாங்க. குழந்தைகள் நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் நாம பார்த்து பார்த்து வளர்த்துக்கிறோம். குழந்தைகள் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க என்னென்னலாம் பேசுறாங்களோ அதையெல்லாம் கத்துக்கிட்டு வந்து குழந்தைங்க நம்ம கிட்ட பேசுவாங்க. நம்ம வீட்டுல பெற்றோர்கள் கூட நாம அப்படி பேச மாட்டோம். ஆனா குழந்தைகள் புது புது வார்த்தைகள், அதுவும் காது கொண்டு கேட்க முடியாத வார்த்தைகள் பேசுவாங்க. இப்படி குழந்தைகள் தவறான வார்த்தைகள் பேசுறாங்க, கணவர் தவறான வார்த்தையால எனக்கு திட்டுறாரு, நானே கூட தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல என்னுடைய குழந்தை திக்கி திக்கி பேசுது, வார்த்தைகள் சரளமாக வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்குமே ஒரே ஆலயம் தீர்வு தரும் உங்களுக்கு. என்ன எங்க யோசிக்க தோணுதா? அதாவது கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் ஆலயம். இந்த கடலூர் மாவட்டம் பசுபதீஸ்வரர் ஆலயத்துக்கு உங்களால முடிஞ்ச ஆஹ் அபிஷேக பொருள், குறிப்பா தேன் ரொம்ப நல்ல பலனை தரக்கூடியது. அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, இதுவும் நல்ல பலனை தரக்கூடியது. இப்படி ஆஹ் தேன், நாட்டு சர்க்கரை இதனோட சேர்ந்து உங்களால என்னென்னலாம் அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள் வாங்கிட்டு போக முடியுமோ அதை அத்தனையும் வாங்கிட்டு போயிட்டு பசுபதீஸ்வரரை தரிசனம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா குழந்தைகள் வாக்கு வன்மை பெறுவார்கள். நல்ல வார்த்தைகளையே பேசுவாங்க, நல்ல சொற்களையே பேசுவாங்க, சரளமாக பேசுவாங்க, தெள்ள தெளிவா பேசுவாங்க. பெரியவர்களும் பசுபதீஸ்வரரை வழிபடும் போது நல்ல வார்த்தைகள் நமக்கு பேச தோணும். யாராவது தகாத வார்த்தைகள் பேசினாலும் அங்கிருந்து அதை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அந்த இடத்துல இருந்து நகரக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்குள்ள வரும். ஏன்னா நாம சுலபமா தகாத வார்த்தைகளை பேசிட முடியும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. அது பேசுறத கேட்கக்கூடியவர்களுக்கு மட்டும் கிடையாது, பேசுறவங்களுக்கும் இதே விஷயம்தான். நாம என்ன வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறோமோ அதுவே நமக்கு பலன்களாக வந்து அமையும். அதனாலதான் அதிகம் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, இப்போ இந்த பசுபதீஸ்வரரை நாம வழிபடுறதுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அது என்ன காரணம், அதற்கான புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கைலாயத்துல ஒரு முறை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் வாக்குவாதம் நடக்குது. அந்த வாக்குவாதத்துல பார்வதி தேவி ரொம்ப வாக்குவாதம் பண்றாங்க. தன் பக்கம் நியாயம் இல்லைன்னு தெரிஞ்சும் அதை வந்து ரொம்ப வாக்குவாதம் பண்ணி அதை நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இது சிவபெருமானுக்கு கோபத்தை தருது. சிவபெருமான் கண்டிக்கிறார், நீ பேசுறது தவறு பார்வதி, இது கிடையாது, இப்படி இல்லை அப்படின்னு எடுத்து சொல்றார். ஆனாலும் பார்வதி தேவி அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வாதம் பண்றாங்க. இது சிவபெருமானுக்கு கோபத்தை உண்டாக்குது. ஏன்னா பார்வதி தேவியினுடைய குணாதிசயம் எப்படியோ அப்படித்தான் வந்து பூலோகத்துல இருக்கக்கூடிய பெண்களினுடைய குணாதிசயமும் இருக்கணும் அப்படின்னு சிவபெருமான் நினைக்கிறார். அம்மா போலதானே குழந்தைகளும் இருக்கணும். அப்போ அம்மா வந்து இவ்வளவு வாதம் பண்றது குழந்தைகளுக்கும் நல்லது கிடையாது. அம்மாவே இவ்வளவு பேசும்போது குழந்தைகள் பேசினா என்னன்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால சிவபெருமான் என்ன சொல்றாரு, இப்படி பேசாத, இது தவறு அப்படின்னு எடுத்து சொல்றாரு. ஆனாலும் பார்வதி தேவி தொடர்ந்து வாதம் பண்றாங்க. இது வந்து சிவபெருமானுக்கு கோபத்தை தருது. அப்போ சிவபெருமான் சாபம் தராரு பார்வதி தேவிக்கு, நீ பூலோகத்துல பசுவாக பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே பார்வதி தேவி பூலோகத்துல பசுவாக பிறக்கிறாங்க. பசுவாக பிறந்த பிறகு தன்னுடைய தவறு உணர்றாங்க. உணரும் பொழுது மீண்டும் சிவபெருமானை பூஜித்து பாவ விமோசனம் அடையணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, நிலங்கள்ல தன்னுடைய கொம்புகளால தோன்றாங்க. தோண்டும் போது ஒரு இடத்துல அந்த பசுமாடு ஆஹ் நிலத்தை தோண்டும் பொழுது ஒரு இடத்துல மட்டும் ரத்தம் பீறிட்டு வருது. இங்க என்ன ரத்தம் பீறிட்டு வருதே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நோண்டுறாங்க பசுமாடு ரூபத்தில் இருக்கக்கூடிய பார்வதி தேவியார். அந்த மாதிரி நோண்டும் பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் வராங்க. அவங்களும் நோண்டும் பொழுது இந்த பூமிக்குள்ள சிவபெருமானினுடைய லிங்க திருமேனி இருக்கு. லிங்க திருமேனியில பசுமாட்டினுடைய கொம்பு பட்டு காயம் பட்டு அதுல இருந்து ரத்தம் வருது. உடனே தன்னுடைய கொம்பு பட்டு ரத்தம் வருதே அப்படின்னு நினைச்ச பார்வதி தேவி தன்னுடைய மடியில் இருந்த பாலை லிங்க திருமேனி மீது சுரக்கிறாங்க. ரத்தமும் நின்னுடுது. அதற்கு பிறகு லிங்க திருமேனி பிரதிஷ்டை செய்யப்படுது. ஆஹ் பசுமாடும் தினம்தோறும் வந்து அந்த லிங்க திருமேனிக்கு ஆஹ் வழிபாடு பண்ணிட்டு போறாங்க. இப்படி தினம்தோறும் லிங்க திருமேனிய ஆஹ் பசு ரூபத்துல பார்வதி தாயார் வந்து வழிபாடு பண்ணிட்டு போறாங்க. தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பும் கேட்கிறாங்க. அதற்கு பிறகு ஆஹ் பசுமாடு, அதாவது பார்வதி தேவிக்கு பாவ விமோசனம் அப்படின்றது கிடைக்குது. அதற்கு பிறகு ஆஹ் கைலாயத்துல மீண்டும் சிவபெருமானோட போய் சேர்றாங்க பார்வதி தேவி. இப்படி தகாத வார்த்தைகள், தேவையில்லாத வாதங்கள் இதையெல்லாம் செய்யும் பொழுது இந்த மாதிரியான ஒரு பிறவி எடுக்க நேரிடும். அதனால வார்த்தைகள் நயமானதாக இருக்கணும், நியாயமானதாக இருக்கணும், வார்த்தைகள் அளவோடு நாம பேசணும், இப்படிதான் பேசணும், இந்த அளவுதான் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தும் விதமாக பார்வதி தேவி பசுமாடாக பசுபதீஸ்வரர் ஆலயத்தை, அதாவது அந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல ஆஹ் பசுவாக தோன்றி நமக்கு நாம எப்படி இருக்கணும் அப்படின்றத உணர்த்தி இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே இந்த பேச்சு திறன் அப்படிங்கிறது இருக்கணும். ஆனா அந்த பேச்சு திறன் நல்ல வகையில இருக்கணும். சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் நாம பேசக்கூடிய வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஆறுதல் தரக்கூடியதாக இருக்கணும். நியாயமான விஷயங்களுக்கு அடிபணிந்து போகணும். வாதம் செய்யக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது, தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் சொல்லி கொடுத்தாராம். அதற்கு பிறகு பார்வதி தேவி தன்னுடைய தவறை உணர்ந்து கைலாயத்துல சிவபெருமானோட சந்தோஷமாக இருந்ததாக புராணங்கள் சொல்லுது. இது இன்னும் பெரிய கதை, நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். ஆக நம்முடைய குழந்தைகளாகட்டும் நாம கூட தகாத வார்த்தைகள்லாம் பேசுறோம் அப்படின்னு நமக்கு தெரிய வந்ததுன்னா நமக்கு நாவடக்கமும் தேவை, அதோடு மனக்கட்டுப்பாடு தேவை. இதெல்லாம் நமக்கு மனசுல நல்லா வந்து பதியணும் அப்படின்னு சொன்னா பசுபதீஸ்வரர் ஆலயத்தை போய் பார்க்கும் பொழுது அங்கே ஆஹ் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு என்ன ஒரு சாபத்தை கொடுத்தார் அப்படின்றத நாம உணர்ந்து அதன்படி நம்மளுடைய வாழ்க்கை நல்ல விதமா நாம வாழணும். யாராக இருந்தாலும் கடவுளாகவே இருந்தாலும் நம்முடைய பாவங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த பூலோகத்துல தான் வந்து பிறக்கணும். நாம கூட ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுதான் இந்த பூலோகத்தை வந்து பிறந்திருக்கோம். இந்த பூலோகத்திலயும் நாம தவறுக்கு மேல தவறு செஞ்சு, பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சு மீண்டும் மீண்டும் வேறு வேறு உயிர்களாக பிறந்து எல்லாருக்கும் தொல்லையாக இல்லாமல் நாம முக்தி அடையணும் அப்படின்றதையும் பசுபதீஸ்வரர் கிட்ட வேண்டுதலாக வைக்கணும் அப்படிங்கிறது புராணங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு பசுபதீஸ்வரர் பத்தி சொல்லியிருக்கேன். பதிவு நல்ல பதிவா இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.